வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோடு தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். இன்றைக்கி ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகத்தில் தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா KNM 12368ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் ரொம்பவே வரவேற்பு பெற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தா ரீசெண்ட் டைமில் இந்த நெல் ரகம் தாங்க. இது பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் கீழே சாயறது இல்லை. நோய் எதிர்ப்பு சக்தி பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா KNM 12368ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. ஸோ இந்த நெல் ரகத்தை பார்த்தீங்கன்னா எந்த பட்டங்களை நீங்கள் நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகிற மார்கழி தை பட்டத்துக்கு நீங்கள் நாற்று விட்டு நடவு செய்யலாங்க. அதுக்கு ஏற்ற ஒரு நெல் ரகம் தாங்க. இதனோட வயது பார்த்தீங்கன்னா ஒரு 125 நாள்ல இருந்து ஒரு 130 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய கால ரகம்னு கூட சொல்லலாங்க. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு நெல் ரகங்க. தெலுங்கானா மாநிலம் தான் இந்த நெல் ரகத்தை கண்டுபிடிச்சி வெளியிட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இது தெலுங்கானாவை பூர்வீகமாக கொண்டது தான். ஸோ தமிழகத்தில் இது கிடைக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இப்போதைக்கு கிடைக்கல. ஸோ மேபி கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி பயிர் பண்ணுங்க. KNMல இந்த ரகம் மட்டும் தான் கிடைக்கல, சில ரகங்கள்லாம் கிடைச்சிட்டு தான் இருக்கு. சம்பா மற்றும் தாளடிகளுக்கு மிகவும் ஏற்ற ரகமாக இது பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. ஒரு ஏக்கராக்கு எவ்வளோ கிலோ விதை நெல் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சன்ன நெல் ரகன்றதால ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ இருந்தாவே நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரைக்கும் தூர் கொட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 60 முதல் 80 தூர் வரைக்கும் இது ஈஸியாகவே கட்டிடும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து குருத்து பூச்சி, புகையான், இலை சுருட்டு மற்றும் கருகல் நோய், வைரஸ் நோய்க்கு மிதமான ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி பெற்றிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதனோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 105 சென்டிமீட்டர்லேருந்து ஒரு 120 சென்டிமீட்டர் வரைக்கும் உங்களுக்கு உயரம் வளரக்கூடிய தன்மையுடையதுங்க. ஸோ ஒரு நெல் ரகத்தில் ஒரு நெல் கதிரில் ஒரு நெல் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 250 முதல் ஒரு 300 நெல்மணிகள் வரைக்கும் இதில் காணப்படும். அதிகப்படியான பயிர் செய்யும் மாநிலங்கள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இந்த நெல் ரகங்களை தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா அண்ட் வெஸ்ட் பெங்கால் இந்த மாநிலங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தை அதிகப்படியாக பயிர் வைக்கிறாங்க. அதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா வந்த குறுகிய காலங்களில் மக்கள் மத்தியில் அதிகமாக பேசப்பட்ட நெல் ரகம் அப்படின்னு பார்த்தோன்னா KNM 12368ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. நடுத்தர சன்ன வகை அரிசியை சார்ந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் நாற்று விட்டு எப்போ நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 18 நாள்ல இருந்து ஒரு 25 நாளுக்குள்ள நீங்கள் நடவு செஞ்சிடணுங்க. நடவு செஞ்சிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளம் நாற்றாக நீங்கள் நட்டீங்கன்னா தான் அதிகப்படியான தூர்கள் கிடைக்கும். அதிகப்படியான இடைவெளியை வச்சு நடுறது ரொம்பவே முக்கியம். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான இடைவெளிகள் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 சென்டிமீட்டர்லேருந்து ஒரு 20 சென்டிமீட்டர் வரைக்கும் உங்களுக்கு அகலம் இருக்கணும். ஒரு 6 சென்டிமீட்டர்லேருந்து ஒரு 5 சென்டிமீட்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நடவுக்கும் இன்னொரு நடவுக்கும் இடைவெளி இருக்கணுங்க. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணி நட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக மகசூல் பெறலாங்க. நடவு செய்ய முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு குறுகிய கால நெல் ரகங்க. ஒரு நெல் கதிரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 சென்டிமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு நெல் கதிரோட நீளம் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உரம் செலவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கணிசமாகவே கம்மியாகிடும். அது மட்டும் இல்லாமல் வைரஸ் நோய்களை தாங்கி வளருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வைரஸ் நோய்க்கு ஒரு எதிர்ப்பு சக்தி வாய்ந்த ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் தாங்க. மிஷின் நடவு நடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மிஷின் நடவு நடலாம். ஆள் வச்சு நட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாலை நடவு நட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். இந்த நெல் ரகத்தை பார்த்தீங்கன்னா அதிகப்படியான காற்றோட்டமும் இடைவெளியும் ரொம்பவே தேவைப்படும். மழை மற்றும் காற்றடிக்கும் பருவங்களில் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா கீழே சாயுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாயறதுக்கு வாய்ப்பு கம்மின்னு தான் நான் சொல்வேன் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 105 சென்டிமீட்டர் தான் இருக்குதுன்றதால உங்களுக்கு வளர்ச்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குட்டமாக தான் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா சாயறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஒரு நெல்கதிரில் அதிகமான தூர்கள் கட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த நெல் ரகம் கட்டுங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயிர் ரொம்பவே பனைப்புகள் அதிகமாக இருக்கும். ட்ரில்லர்ஸர் உங்களுக்கு அதிகப்படியான ட்ரில்லர்ஸ் அடிக்கும். மகசூல் அதனால தான் அவங்க ஒரு ஏக்கருக்கு 45 மூட்டைலேருந்து 60 மூட்டை வரைக்கும் உங்களுக்கு சொல்கிறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நெல் ரகம் அந்த அளவுக்கு ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்து தான். விதை நெல் கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ இது என்ன வகை நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு semitall, tall new type and super tall. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த நெல் ரகத்தை எதை பட்டியலிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செமிடால்லே பட்டியலிடலாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு தான் ஹைட் இருக்கும், உங்களுக்கு பெருசாக ஹைட் இருக்காது. ஆனால் மகசூல் வயசில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மகசூல் கொடுக்குற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் தாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா விதை நெல் பார்த்தீங்கன்னா ஆந்திரா பக்கம் உங்களால் பிடிச்சி வாங்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப சன்ன ரக அரிசியை சார்ந்த ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த KNM 12368ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. ஸோ கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வருகிற மார்கழி தை பட்டத்தில் நீங்கள் நாற்று விட்டு நடவு செய்ய போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ தான். ஸோ டாப் 10 நெல் ரகங்களை பற்றி நான் தேர்ந்தெடுத்து பேசியிருப்பேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த பிக்சரை கிளிக் பண்ணி பாருங்கள். இதற்கு எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் நடவு முதல் அறுவடை வரைக்கும் உர மேலாண்மை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா, முதல் உரம், இரண்டாம் உரம், மூன்றாம் உரத்தை பற்றி நம்ம எப்போ கொடுக்கணும், எந்த உரங்களை கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் ரைட் சைடு கார்னர் இருக்க இந்த வீடியோ பிக்சரை கிளிக் பண்ணி வீடியோ பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் டாப் 3 நெல் ரகங்களை பார்த்தீங்கன்னா நான் அதுலேருந்து ஃபில்டர் பண்ணி எடுத்து பேசியிருப்பேன். ஸோ அந்த வீடியோ பார்க்கணும்னா மறக்காமல் லெஃப்ட் சைட் கார்னர் இருக்க இந்த வீடியோ கிளிக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிகள் பார்த்தீங்கன்னா எல்லா உரமும் கொடுத்துட்டாங்க, எல்லா மருந்தும் அடிச்சுட்டாங்க. ஸோ கதிர் வரும் பருவங்கள்லாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது 2 உரம், கொடுக்க வேண்டியது 2 உரம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டாஸ் ப்ளஸ் அம்மோனியம் சல்பேட். நெல் பூ பூக்கும் பருவத்தில் போடக்கூடிய உரத்தை பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற அந்த வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடவே லைக் பண்ணிங்க. ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு உங்கள் அருகாமையில் இருக்க விவசாயிக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. இது வரைக்கும் என் வீடியோவை பொறுமை காத்து பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப் சேனலுக்கு நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அதில் இணையணும்னு நினச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி இணைஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கூடவே சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ரீப்ளே பண்ணுறேன். இல்லைன்னா அதுக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா குறுகிய காலங்களில் நான் உங்களுக்கு போட்டுருவேன். ஸோ ஓகேங்களா, இதுதான் என்னோட பதிவு. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம். Thank you, bye, tata.